சர்வமங்கள மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதியே சரணியே திரியம்பிகை கௌரி நாராயணி நமஸ்துதே. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பெயர்ச்சி பலன். அது என்னங்க முக்கியமான பெயர்ச்சி பலன்? எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய இப்ப ரீசெண்டா போய்கிட்டு இருக்கக்கூடிய பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. மே மாசம் 18ஆம் தேதியிலிருந்து வர்றார் ராகு பகவான். கால புருஷனுக்கு 11ஆம் இடத்துல வர்றார். கால புருஷனுக்கு 5ஆம் இடத்துல கேது பகவான் வர்றார், 11ஆம் இடத்துல ராகு பகவான் வர்றார். அப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போகுது? கடைசி பெயர்ச்சிங்க இது. எல்லா பெயர்ச்சியும் முடிஞ்சிருச்சு. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, எல்லா பெயர்ச்சியும் நம்ம குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லாம் போட்டோம். இப்ப ராகு கேது பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை மாத்துமா மாத்தாதா? இதுக்கான பதிவு தான் இது. ஃபர்ஸ்ட் தயவு செய்து ராகு கேது உங்க ஜாதகத்துல எத்தனாம் இடத்துல இருக்கு, விதியில நல்லா இருக்கா நல்லா இல்லை, இதை பார்த்துக்கிட்டு எடுங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு காலசர்ப்ப யோகத்தையும் காட்டுறது அவர் தான், காலசர்ப்ப தோஷத்தையும் காட்டுறது அவர் தான். அப்ப ஜாதகத்துல பாருங்க, முக்கியமான கிரகம்னா ராகு கேது தான். ராகு கேது வந்தா டக்குன்னு ஜாதகம் நோட்டு எடுத்துட்டு டக்குன்னு போய் பார்ப்பாங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேச ராசி என்பர்களே, பொதுவாக மேச ராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேச ராசி. எதுலையுமே மேச ராசிக்காரங்க பாருங்க, கொஞ்சம் நேர்மையான குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். எதுலையுமே நேரு வழியில மட்டும்தான் போவீங்க மேச ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மேசராசிக்காரங்க. தன்மானத்தோட இருப்பாங்க மேசராசிக்காரங்க. ஏன்னா அந்த ராசியுடைய அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். இந்த ராசியில யார் உச்சமாறுது? சூரிய பகவான். அப்ப தைரியம், தன்னம்பிக்கை, நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம் யாருக்கிட்ட இருக்கும்னா கண்டிப்பா மேஷத்துக்கிட்ட இருக்கும். அது மட்டும் இல்ல, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க. ஒரு முடிவு பண்ணிட்டு அந்த விஷயத்தை முடிச்சுட்டு தான் வெளில வரணும். இதுதான் இவங்கள்ட்ட பிடிச்ச விஷயமே. மேசத்துடைய சிந்தனை, பாசம் வச்சுட்டு அன்பு காட்டக்கூடிய குணம், குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுக்கக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க மேசராசிட்டு அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ராகு கேது பயிற்சி எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார்? ராகு போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுக்க மாட்டார் பழமொழி சொல்லுவாங்க. கேது கெடுத்து மட்டும் தான் ஒரு மனுஷன் கொடுக்கும், ராகு கொடுத்து மட்டும் தான் கெடுக்குன்னு சொல்லுவாங்க. அதனால பழமொழி வேற. ராகு வந்து கொடுத்தாலும் பாருங்க பயங்கரமா பிரம்மாண்டமா கொடுப்பார் ஒரு மனிதனுக்கு. ஏன்னா ஒரு மனிதன் வந்து வெளியில பிரபலியமா ஆகணும்னா ராகு பகவானுடைய தொடர்பு இருந்தாங்க ஆக முடியும், இல்லைன்னா முடியாதுங்க.
ஏன்னா அவர் இந்த ரசாயன பொருட்கள், கலப்படம் சம்பந்தப்பட்ட பொருட்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட பொருட்கள், ஒரு பெரிய பெரிய ஃபேக்டரி வச்சு நடத்தக்கூடிய திறமை, இது எல்லாமே ராகு தான். வெளிநாடு, வெளியூர், அந்நிய தேசம், அந்நியருடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே ராகு பகவானை சொல்றாங்க. ஏன் நம்முடைய தாத்தா சொத்து கிடைக்குமா ராகு பகவான் இருக்கணும், ஜாதகம் நல்லா இருக்கணும். பாட்டியோட சொத்து கிடைக்கணுமா கேது பகவானுடைய அனுகிரகம். அம்மாவுடைய சொத்து, அம்மாவுடைய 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 அப்பாவுடைய சொத்து தான் கேது, அப்பாவுடைய அப்பாவோட சொத்துனா ராகு. இது நல்லா இருந்தா இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வரும். அதனால இந்த ராகு கேதுக்கு முக்கியமான கிரகங்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ராகு கேது பொதுவா பாருங்க நிழல் கிரகம். அந்த கிரகத்தை நீங்க பார்க்கவே முடியாது. சூரியனே விழுங்கக்கூடிய சக்தி இந்த ராகு பகவான் இருக்கு. அதான் கிரகணம் சொல்லுவாங்கல்ல, இதுதான். இது உருவம் கிடையாது. எந்த ராசியில நிக்குதோ அந்த ராசி அந்த வேலையை அப்படியே எடுத்து செய்யும். எல்லாரும் ராகு கேது வந்தாவே டக்குன்னு ஜாதகம் எடுத்துட்டு வேகமா போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்குமான்னு. ஏன்னா ஒரு மனிதன் பெரிய ஆளாக்கிட்டு போயிடும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய யோகம், லாட்ரி யோகம், பெரிய பெரிய விசேஷமான யோகம்னா ராகு பகவான் கண்டிப்பா வேணுங்க. ஜாதகத்துல ராகு சுக்கிரன் தான் நல்லா நடிப்பாரு, கலையை ரசிப்பாரு. அது மாதிரிதான் ராகு சந்திரன் தான் பயங்கரமா கற்பனை பண்ணுவாரு. இது மாதிரி குணம்னா நிறைய இருக்கும். அப்ப ராகு பகவான் பாருங்க பயங்கரமா ஜாதகத்துல நல்லா இருக்கான் பாத்துக்கோங்க. ராகு கேது பயிற்சி பேசுறேன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்துல எத்தனாம் இடத்துல ராகு பகவான் இருக்கா, எத்தனாம் இடத்துல கேது இருக்குது, இதை பாருங்க. பார்த்துக்கிட்டு இதை பலனை தூக்கி வைங்க. கரெக்டா ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா மேச ராசியை பொறுத்தவரை ராகு பகவான் இப்ப எங்கே வர்றாரு? 11ஆம் இடத்துக்கு வர்றாரு, லாபஸ்தானத்துக்கு. அடுத்து போனா 5ஆம் இடத்துக்கு கேது பகவான், உங்க மனசுக்குள்ள கேது வந்து நிக்கிறார். அப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தாவே எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏன்னா கெட்ட இடத்துல ராகு கேது இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கங்க. கெட்ட இடத்துல கிடையாது, நல்ல இடத்துல உட்காந்துருக்கு. தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. ராகு கேது உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு, ராகுடைய புத்தி வருதா இல்ல கேதுவுடைய புத்தி வருதா, இதை மெயினா பாத்துக்கணும். இதை பார்த்துக்கிட்டு தூக்கி பலனை வைங்க, கரெக்டா மேட்ச் ஆகி நச்சுன்னு உட்காரும் உங்களுக்கு. இப்ப பாருங்க, மேசராசியை பொறுத்தவரை எப்படி பலன் சொல்லணும். 2ஆம் இடத்துல 3ஆம் இடத்துல குரு இருக்காரு. கடைசி பயிற்சின்னா அந்த ராகு கேது பயிற்சி தாங்க. இனிமே எந்த பயிற்சியும் கிடையாது, எல்லா கிரகமும் பயிற்சி ஆயிடுச்சு. சனி பகவான் ஆயிட்டாரு, குரு பகவான் ஆயிட்டாரு, இப்ப ராகு கேது கடைசியான பயிற்சி. அப்ப எப்படிப்பட்ட யோகம் இருக்கும்? 11ல ராகு இருந்தா என்ன ஆகும்? இதுக்கு முன்னாடி என்னவா இருந்தீங்க? பெரிய செலவு, நிறைய பேர் காலில் அடிபட்டுச்சா, வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு இருந்துச்சுங்களா, இல்ல வேலை உதவி தடை இருந்துச்சுங்களா? கேளுங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. கடனா, பகையா, எதிரியா, வம்பா, வழக்கா, கோட்டா, கேசா, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துருப்பாங்க. சரியா பாருங்க, ஜனவரி மாசம் இருந்து ஒரு 3 மாசம் மேசராசி செவ்வாய் நீசமா இருந்தார். குடும்பத்துல ரொம்ப செலவை பார்த்தீங்க, வருமானத்தை தடையை பார்த்தீங்க, இட பிரச்சனை வந்துச்சு, பூமி பிரச்சனை வந்துச்சு, நிறைய ஒரு மனக்குழப்பமாகி இன்னும் கரெக்டா ஒரு முடிவெடுத்து ஒரு சிந்தனையில இறங்க முடியலங்கிற ஒரு மனக்குழப்பத்தை வந்துட்டாங்க அந்த மேசராசிக்காரங்க. அது மட்டும் இல்லைங்க, சுக்கிர பகவான் ரீசெண்டா பாருங்க, சுக்கிரன் புதன் எல்லா கிரகமும் வக்ரமா இருந்துச்சுங்க. படுத்தி விட்டார். அப்படியே 2ஆம் இடம் 7ஆம் இடம் அப்படியே ஸ்டாப் ஆனிச்சு. வரன் போய் பாக்குறேன், ஆனா பேசி வச்சுட்டு வரோம், ஆனா வரன் கிடைக்கல. பொருளாதார வருமானம் பெருசா செலவா தான் வருது, எனக்கு வருமானமே நிக்கல. ஏன்னா 2ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல செலவு தான் அதிகமா வரும். உங்க பேச்சால மாட்டிப்பீங்க, ஏதாச்சும் நீங்க நல்லது சொல்லுவீங்க, அது உங்களுக்கு ஆப்போசிட்டா வந்து நினையும். நண்பர்கள் எதிரியா மாறுவான், பழக்க வழக்கம் எதிரியா மாறும், மனைவி எதிரியா மாறும், கணவர் எதிரியா மாறுவாரு. இது மாதிரி அமைப்புல ரொம்ப சந்திச்சாங்க. மேக்சிமம் ஒரு 3 மாசம், அதாவது எடுத்துக்கிட்டோம்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 3 மாசம் எடுத்துக்கங்க, ஃபுல்லா பிரச்சனை வந்த காலம். இது எல்லாமே செலவுக்குள்ள ஐட்டம் தான் உங்களுக்கு வேலை செஞ்சிருக்கு உடம்புல.
நிறைய பேர் நீர் சம்பந்தப்பட்ட தொந்தரவு, நிறைய பேர் சளி தொந்தரவு, சுவாச பிரச்சனை, வண்டி வாகனம் ரிப்பேர் ஆகிறது, ஒரு இடத்துல பிரச்சனை, ஒரு வழக்கத்தை பார்க்கறது, இது மாதிரி நிறைய தடையில பார்த்துட்டாங்க. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமா இதாங்க கடைசி உங்க வாழ்க்கையில வெற்றியான பயிற்சி இந்த ராகு கேது பயிற்சி மட்டும்தாங்க. இப்ப பாருங்க, வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். ப்ரொமோஷன் எத்தனை பேருக்கு வெயிட் பண்ணணும்? வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா ப்ரொமோஷன் கிடைக்கும். எத்தனை வருஷமா ஒரு கம்பெனில ப்ரொமோஷன் வாங்க முடியாம தடுமாறுறீங்க. இப்ப வந்திருக்கும், ஆல்ரெடி வந்திருக்கணும், இனிமேல் வரும். இப்ப மே மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா வேலையில உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷன் இருக்கும். வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போகலாம், வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வியில பெரிய ஆளாகக்கூடிய தகுதி உங்களுக்கு வரும் பாருங்க. கல்வியில தடை இல்லை. எவ்வளவு அதிகமா மார்க் எடுக்கிறதே மேசராசியா இருப்பாங்க. இப்ப பாருங்க ரீசெண்டா, ஏன்னா அதிக மதிப்பெண் எடுக்கிறது மேசராசியா இருக்கும். ஏன்னா ராகு 11 இருந்தா பயங்கரமா ஒரு அறிவு ஞானம் வருங்க. இப்ப எதுவுமே உங்களுக்கு சாதகமா வரும். நீங்க இந்த ராகு முடிச்சுட்டு பாருங்க, வேற சப்ஜெக்ட் எந்த சப்ஜெக்ட்னா போய் எங்க வேணா போய் கேளுங்களே, எல்லா சப்ஜெக்ட்லையும் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா 5ல கேது பயங்கர ஞானத்தை கொடுத்துரும். படிக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேருக்கு அரசாங்க வேலை தைரியமா வரும். போலீஸுக்கு படிக்கிறீங்களா, யூனிஃபார்ம் சம்மந்தமா யாரெல்லாம் படிக்கிறீங்களோ அவங்களாம் நல்லா இருக்கும். போலீஸு, இராணுவம், மருத்துவம் இதெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். அடுத்து கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட இந்த சம்மந்தமாக படிக்கணும்னா நல்லா இருக்கும். வெளிநாட்டுல படிக்க போயிருக்கீங்கன்னா அங்கேயே நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும், பார்த்துக்குங்க. இனிமேல் எந்த பேங்க்ல வேணாலும் லோன் கேளுங்க, லோன் சாங்ஷன் ஆகும். உடல் உபாதை மருத்துவ செலவு குறையும், பார்த்துக்குங்க. இப்போ நகையோ பணமோ ஏதாச்சும் சேமிப்பு உங்களுக்கு வரும். இப்போ அரசியல்ல யார் யாரெல்லாம் ஜொலிக்கிற பொரிய பாருங்க, பெரிய அளவு அரசியலை சாதிக்கிறது நீங்களா இருக்கும். அரசியல்வாதிக்கு மேசராசிக்கு இப்ப சப்போர்ட் சூப்பரா இருக்கு. ராகு 11 தான் எப்படிப்பட்ட திறமையான குணம் அரசியலை ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா ராகு இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே அரசியலை தேடி வரும் பாருங்க மேசராசி. ஏன்னா முருகனுடைய அருள் பெற்றவங்க நீங்க. அப்ப நல்ல ஒரு மாற்றம் வருது. திருமணம் நடக்காதவங்களாம் காதல் திருமணமா ரெண்டாவது திருமணமா கைக்கூடி வரும். திருமண வாழ்க்கையில பிரச்சனை இல்லை. திருமணத்தை சந்தோஷமா சுகபோகமா போகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். மேசத்தை பொறுத்தவரை டைமிங் பக்கவா இருக்கு. கெமிக்கல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அடுத்து பாருங்க, பூர்வீக சொத்து பூர்வீகத்துல வம்பு வழக்கு இருக்கிறதெல்லாம் சரியாயிரும். எத்தனை பேர் வீடு கட்டலான்னு ஒரு 3 மாசம் ட்ரை பண்ணி முடியல. இப்ப பாருங்க, வீடு மனை போட்டுறீங்களா போடலையா? கண்டிப்பா போட்டுருவீங்க. மே மாசம் 30க்குள்ள போடணும். இல்லை மே மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் வீடு மனை இடம் பூமி போட்டு தான் ஆகணும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனம் மாத்துறது பண்ற எல்லாமே பார்த்தா தந்தை தாயோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தொழில் பண்றவங்க இந்த விரைய சனி வருது, கொஞ்சம் பார்த்துக்கிட்டு ஆரம்பிக்கணும். நான் தொழிலுக்கு மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்குன்னு நான் சொல்றேன். ஏன்னா விரைய சனி ஒரு சில பேருக்கு விரயத்தை கொடுத்துட்டு போயிடும். ஜாதகத்தை எடுத்து பாருங்க, சனி பகவான் நல்லா இருந்தா மட்டும் தொழிலுக்குள்ள கையை வைங்க, இல்லைன்னா கொஞ்சம் பார்த்து கவனிங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே நல்லா இருக்கும். பொதுமக்களுடைய தொடர்பு நல்லா இருக்கும். நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு, பார்த்துக்கோங்க. இப்ப எடுங்க ராஜா லாட்ரி யோகத்தை. கரெக்டா 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச நம்பர், உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் யோகமா இருக்கோ அந்த நம்பரை தூக்கி வச்சு லாட்ரி யோகத்தை எடுங்க. வெளிநாடு உள்ளவங்க கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட பண்ண நிறைய பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா இருக்கும். பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம் எது மூலியமா வரலாம். பூர்வீக சொத்து மூலியம் வரலாம், இடம் மூலியம் வரலாம், பூமி மூலம் வரலாம், எல்லாமே இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும். நிறைய ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கு, பார்த்து. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா அஸ்வினில பிறந்தவங்க.
வீட்டுல சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா தேடி வருது. ராகு கேது பயிற்சி உங்களுக்கு வரக்கூடிய 18ஆம் தேதி அப்புறம் வீட்டுல சுபகாரியம் நடக்க போகுது. வீடு, இடம், பூமி, சொத்து சார்ந்த விஷயம், பிரச்சனை எல்லாமே சரியாகும். நண்பர்கள், கூட்டாளிகள் சார்ந்த விஷயம், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும். அரசாங்க வேலை, அரசு முன் அனுகூலம், ஒரு பெரிய ஒரு லெவலுக்கு போகக்கூடிய தகுதி வரும் பாருங்க இந்த அஸ்வினில பிறந்தவங்க. அடுத்து பரணேசில பிறந்தவங்க, நீங்க எது வந்தாலும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எல்லாமே மாறுது, டோட்டலா மாறுது, சேஞ்ச் ஆகுது, வாழ்க்கையே மாறுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நண்பர்கள் போட்டி, போராட்டம், தடை, அவமான பிரச்சனை எல்லாமே பார்த்தீங்கன்னா இனிமே பார்க்க மாட்டீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கு. தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வருது. குடும்பத்துல ஒரு சுபகாரியம் நடக்குது, சுப செலவு வருது, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கு பாருங்க இந்த பரணி பிறந்தவங்க. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நீதி, நேர்மை, நல்ல ஒழுக்கமான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே உங்கள்ட்ட இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, எது வந்தாலும் நீங்க பயப்படாதீங்க. ஏன்னா நீங்க பயப்படக்கூடிய ஆள் கிடையாது. இப்ப வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, வெளிநாடோ, வெளியூரோ, படிப்பு கல்வியோ, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கும். ஐஏஎஸ், ஐபிஎஸ் படிக்கக்கூடிய நபர்கள், அரசாங்க சம்பந்தம் எதுவும் போட்டு எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு பாத்துங்க. அதுவும் இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய ராகு கேது பயிற்சி மேசராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.